வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு நடுத்தரமான முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதோட முதல் இதழை எடுத்துட்டு இந்த வீடியோவில் எப்படி வெட்டணும் அதே மாதிரி வெட்டி வச்சுக்கணும். ஒரு தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி வச்சுக்கணும். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோடனே கால் டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு கால் டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு வெட்டி வச்சிருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். மூணு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கணும். மூணு காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஏற்கனவே தண்ணியில் கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்க முட்டைக்கோஸை போட்டு நல்லா கலந்துக்கணும். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு திரும்ப நல்லா கலந்துக்கணும். முட்டைக்கோஸை நல்லா வேக வைக்கணும். முட்டைக்கோஸ் வேகிறதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். அப்போ தான் முட்டைக்கோஸ் நல்லா வேகும். அதே மாதிரி முட்டைக்கோஸும் எண்ணெய் சட்டியோட அடிப்பகுதியில் பிடிச்சிக்காது. இப்போ முட்டைக்கோஸு நல்லா வெந்துட்டு, முட்டைக்கோஸ் நல்லா வெந்த பிறகு அதில் தண்ணி எதுவும் இல்லாதப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் பூ போட்டுக்கணும். தேங்காய் பூ போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். தேங்காய் பூ போட்ட பிறகு அடுப்போட தீயை கொஞ்சமாக வச்சுக்கணும். தேங்காய் பூ போட்ட பிறகு முட்டைகோஸ் பொரியல் அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இந்த முட்டைகோஸ் பொரியல் எல்லா விதமான காரமான குழம்போடையும் தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட முட்டைகோஸ் பொரியல் தயாராகிட்டு. இதே மாதிரி முட்டைகோஸ் பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.